வேடசந்தூரில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் முதல்வர் மருந்தகம் திறப்பு விழா. தமிழ்நாடு முழுவதும் குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கும் வகையில் 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். வேடசந்தூரில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் முதல்வர் மருந்தகத்தை வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இவ்விழாவில் பேசிய எம்எல்ஏ, ஏசி வசதியுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த மருந்தகங்களில் ஜெனரிக் மருந்துகள், சர்ஜிக்கல்ஸ், சித்தா, ஆயுர்வேதம், யுனானி மற்றும் பிற மருந்துகள் குறைந்த விலையில் கிடைக்கும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த விற்பனை செய்யப்படும் 30 மாத்திரைகள் கொண்ட ஒரு அட்டை வெளி மார்க்கெட்டில் 70 ரூபாய் ஆகும். ஆனால் முதல்வர் மருந்தகத்தில் ரூபாய் 11க்கு கிடைக்கிறது. மேலும் மாதந்தோறும் 50 முதல் 75% தொகையை மருந்து வாங்குவதில் சேமிக்க முடியும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளுக்கு தூய்மை பாரத இயக்கம் மற்றும் 15வது நிதிக்குழு மாநிலத்தின் மூலம் 58,80,000 ரூபாய் மதிப்பிலான 21 மின்கலன் வண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளில் வேளாண்மை கூட்டுறவு வங்கி அதிகாரிகள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சவுடீஸ்வரி கோவிந்தன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்தி, எரியோடு பேரூர் கழக செயலாளர் செந்தில்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, விவசாய அணி அமைப்பாளர் மருதபிள்ளை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பல்வேறு பணிகளுக்காக பணத்தை கொடுக்கிறது. அதே போல நம்முடைய மாநில முதல்வர் அவர்களும் இதில் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய வேடசந்தூர் ஒன்றியத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க வேடசந்தூர்ல இருக்கிற 22 பஞ்சாயத்து இன்னைக்கு 21 வண்டி வந்திருக்கு. அடுத்த வட்டமாக.